வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, தொழில்முறை வளர்ச்சிக்கும் சரி, ஒரு புது தெளிவு கொடுக்கிற ஒரு டிஜிட்டல் உலகத்தை பத்தி தான் நாம ஆராய போறோம். இது எப்படி நம்மளோட பழங்கால ஞானத்தையும் இன்னைக்கு இருக்கிற நவீன டெக்னாலஜியும் ஒன்னு சேர்க்குதுன்னு வாங்க விரிவா பார்க்கலாம். நாம எல்லாருமே இந்த வேகமான டிஜிட்டல் உலகத்துல வெற்றியை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா அப்படி ஓடும்போது வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் எங்கேயோ மிஸ் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா? இந்த ஒரு கேள்விதான் இன்னைக்கு நாம பேச போற விஷயத்தோட ஆரம்ப புள்ளி.
இந்த குழப்பமான மனநிலையிலிருந்து வெளியே வரணும்னா நமக்கு முதல்ல என்ன தேவை? ஒரு தெளிவு. அதனால தான் இந்த முதல் பகுதியை நாம தெளிவிற்கான ஒரு தேடல்னு சொல்றோம். வாங்க, இந்த தேடல்ல நமக்கு வழிகாட்ட போற ஒரு சூப்பரான கட்டமைப்பை பத்தி பாப்போம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் கரியர்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும், இன்னொரு பக்கம் டெய்லி புதுசு புதுசா வர டெக்னாலஜியை கத்துக்கணும். இது எல்லாத்துக்கும் நடுவுல மனசுக்கு நிறைவான ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைய வாழணும்னு ஒரு ஆசை. இது மூணையும் பேலன்ஸ் பண்றது எவ்ளோ பெரிய சவால் இல்லையா?
சரி, இவ்ளோ சவால்கள் இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கா? இருக்கு. அதுக்கு பேர் தான் புரிதல் சௌந்தர். இது வெறும் ஒரு பேரு மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான ஒரு சிஸ்டம்.
இந்த சிஸ்டத்தோட மையமே அதோட பேர்ல தான் இருக்கு, புரிதல், அதாவது அண்டர்ஸ்டாண்டிங். வெறும் வெற்றியை தேடி ஓடாம ஒரு விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்கிறது, அதுதான் இங்க முக்கியம். தெளிவையும் ஞானத்தையும் நோக்கி நம்மள கூட்டிட்டு போற ஒரு பயணம் இது.
இந்த முழு சிஸ்டமும் பாத்தீங்கன்னா மூணே மூணு வலுவான தூண்கள் மேல தான் நிக்குது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? இது நம்மளோட பழங்கால கொள்கைகளையும் இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் கருவிகளையும் ரொம்ப அழகா ஒன்னு சேர்க்குது. அது என்ன அந்த மூணு தூண்கள்? வாங்க பார்க்கலாம்.
சரி வாங்க, முதல் தூணுக்கு போவோம். இத இந்த முழு அமைப்புக்கும் ஒரு ஆன்மான்னு கூட சொல்லலாம். நம்மளோட பல்லாயிரம் வருஷ பழமையான ஞானத்தோட ஆழமான அடித்தளம் இது. இந்த சிஸ்டத்தோட வேர்கள் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, திருவாசகம், திருக்குறள், பகவத்கீதை மாதிரி மகத்தான நூல்கள்ல இருக்கு. ஒன்னு பக்திய பத்தி பேசுது, இன்னொன்னு அறநெறிய பத்தி சொல்லுது, இன்னொன்னு நம்ம கடமைய பத்தி புரிய வைக்குது. இப்படி வாழ்க்கையோட எல்லா கோணங்களையும் இது தொடுது.
இந்த திருக்குறளை கொஞ்சம் கேளுங்க. தன்னை அடக்கிக் கொள்பவன் பெறும் செல்வம் பிறரால் கவர முடியாத புதையலாகும். அடையப்பா, சுய கட்டுப்பாட்டோட சக்தி இதுதான். வெளி உலகத்துல சம்பாதிக்கிற பணத்தை விட இந்த உள்மன தெளிவுதான் உண்மையான யாராலும் திருட முடியாத செல்வம்.
ஒரு பக்கம் ஆயிரம் வருஷம் பழமையான ஞானம், இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்திருக்கிற கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி. இது ரெண்டும் எப்படி ஒன்னா சேரும்? இந்த இணைப்புல தான் இந்த சிஸ்டத்தோட மேஜிக்கே இருக்கு. வாங்க, இந்த டிஜிட்டல் உலகத்துல எப்படி மாஸ்டர் ஆகுறதுன்னு பார்க்கலாம். இங்க தான் பாருங்க, மாடர்ன் டூல்ஸ் உள்ள வருது. ஏஐ கோர்ஸ் மூலமா நம்ம ஸ்கில்ஸ வளர்த்துக்கலாம். நோட்புக் எல்லாம் மாதிரி டூல்ஸ் வச்சு நம்ம எண்ணங்களை அழகா ஒருங்கமைக்கலாம். அதாவது அந்த பழங்கால ஞானத்தை நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த இந்த டெக்னாலஜி ஒரு சூப்பரான உதவியா இருக்கு.
இந்த முப்பதுன்ற நம்பர் சும்மா இல்ல, இது ஒரு உறுதியான திட்டத்தை குறிக்குது. அதுதான் மைண்ட் தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச். வெறும் முப்பது நாள்ல உங்க சிந்தனையை ஒருமுகப்படுத்தி ஒரு தெளிவான மனநிலைக்கு உங்களையே நீங்க கொண்டு வர முடியும். இது ஒரு ஆக்ஷன் பிளான்.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ஞானம் இருக்கு, அதை செயல்படுத்த கருவிகளும் இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, இது ரெண்டையும் சேர்த்து நம்மளோட வளர்ச்சியை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது? அதுக்கு தான் நம்மளோட மூணாவது தூண், உங்க வளர்ச்சிக்கான இன்ஜின். இந்த பெரிய பயணத்தை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். அதுக்கு தான் இந்த இலவச இரண்டு நாள் வளர்ச்சிக்கு முன் தெளிவு ஒர்க் ஷாப் இருக்கு. இது இந்த உலகத்துக்குள்ள நுழையறதுக்கான ஒரு ஈஸியான முதல் படி. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. முதல்ல அந்த இலவச ஒர்க் ஷாப் மூலியமா அடிப்படை விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க கத்துக்கலாம். அதுல ஒரு தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறம் உங்க கரியர்ல இன்னும் வேகமா வளரணும்னு நினைச்சீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மாதிரி ஸ்பெஷலைஸ்டு சேவைகள் மூலியமா அடுத்த கட்டத்துக்கு போகலாம்.
இதுவரைக்கும் நாம மூணு தூண்களையும் தனித்தனியா பார்த்தோம் இல்லையா? பழங்கால ஞானம், நவீன கருவிகள், அப்புறம் நடைமுறை வளர்ச்சி. இப்போ இது மூணும் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு பவர்ஃபுல் சிஸ்டமா வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதோ பாருங்க, இதுதான் உங்க வளர்ச்சிக்கான ஒரு சிம்பிள் ஃபார்முலா. ஸ்டெப் ஒன், காலத்தால் அழியாத ஞானத்துல உங்களுக்கான அடித்தளத்தை உருவாக்குங்க. ஸ்டெப் டூ, மாடர்ன் டெக்னாலஜி டூல்ஸ்ல மாஸ்டர் ஆகுங்க. ஸ்டெப் த்ரீ ரொம்ப முக்கியம், இந்த ரெண்டையும் பயன்படுத்தி உங்க தொழிலையும் வாழ்க்கையிலையும் ஜெயிச்சு காட்டுங்க. இது ரொம்ப தெளிவான படிப்படியான ஒரு பாதை. அப்போ இதோட கடைசி நோக்கம் என்ன? வெறும் வெற்றி மட்டும் இல்ல, அது புரிதல்ன்ற ஒரு வலுவான அடித்தளத்துல கட்டப்பட்ட அர்த்தமுள்ள வெற்றி. ஆரம்பத்துல நாம ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா? அந்த கேள்விக்கான பதில் இதுதான். சரி, இப்போ இந்த கேள்வி உங்களுக்காக. உங்க வாழ்க்கையில, உங்க வேலையில இந்த பழங்கால ஞானத்தையும் நவீன கருவிகளையும் எங்க எப்படி ஒன்னு சேர்க்க முடியும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த இணைப்புல தான் உங்க அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான சாவி ஒளிஞ்சிருக்கலாம். யோசிச்சு பாருங்க.